மலர் ஒன்றுதான், அதன் மணங்கள் மாறுபடுகிறது, அதன் நிறங்கள் வேறுபடுகிறது. ஒவ்வொரு உயிரினமும் எதையோ தேடுகிறது, இதயம் மட்டும் எதையோ நினைத்து வாடுகிறது. ஒரு மனிதனின் வாழ்க்கையிலிருந்து இதயம் முற்றிலும் மாறுபடுகிறது. மனிதன் வாழ்க்கையை நோக்கி பயணிக்கிறான், இதயம் அதை திசை மாற்றி எங்கோ இழுத்து செல்கிறது. நேற்று இன்று நாளை என போய்க்கொண்டே இருக்கும், ஆனால் இரவும் பகலும் மட்டும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதயத்தில் அன்பு ஒன்றுதான், ஆனால் அந்த அன்பு உதிர்வதும் மலர்வதும் காலத்தின் மாற்றங்கள், மாற்றத்தின் விளைவுகள். காதல் ஒன்றுதான், ஆனால் அந்த காதலில் ஜாதி, மதம், மொழி, இனத்தால் பிரிக்கப்படுகிறது.